ஆதார் கார்டை whatsapp மூலம் டவுன்லோட் செய்வது எப்படின்னு தெரியுமா? எளிய முறை இந்த ஒரு வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்க உங்க ஆதார் கார்டை நேரடியா whatsapp மூலம் டவுன்லோட் செய்ய முடியும். பல இந்தியர்களுக்கான ஆதார் என்பது முக்கிய அடையாளமா இருக்கு. இதை எளிதாக்கும் வகையில தான் அரசாங்கம் my government help desk அப்படின்னு பட்டனை whatsappல செயல்படுத்தியிருக்காங்க. இதனால பல்வேறு செயலிகள் மற்றும் இணையதளங்களை தவிர்த்து விட்டு நேரடியாக ஆதாரை உங்களால பெற முடியும். உங்க aadhar card டிஜிலாக்கர் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். மேலும் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணும் செயல்பாட்டில் இருக்க வேண்டும். My government help desk அப்படின்ற எண் வந்து பார்த்தீங்கன்னா பிளஸ் நைன் ஒன் நம்மளுடைய கண்ட்ரி கோடு, அதை போட்டுட்டு nine zero one three one five one five one five அப்படின்ற உங்க கான்டாக்ட்ல சேமிக்கணும். அதன் பின் whatsappல திறந்து ஹாய் அப்படின்னும் இல்லைனா உங்களுடைய அப்படி ஓன் லாங்குவேஜ்ல நமஸ்தே அப்படின்ற மாதிரியும் தெரிவிக்கலாம். டிஜிலாக்கர் சேவைகள்ல தேர்வு செய்து பனிரெண்டு இலாக்கா கொண்ட உங்களுடைய ஆதார் நம்பரை நீங்க டைப் பண்ணணும். உங்களுக்கு ஓடிபி வரும். ஓடிபி உறுதி செய்யப்பட்ட பின்னர் இந்த பேட்டினுடைய மூலம் கிடைக்கும் பட்டியல்ல ஆதார் ஆவணம் தேர்வு செய்யணும். பிடிஎஃப் வடிவில் ஆதார் நேரடியாக whatsappல கிடைக்கும். ஒரு நேரத்துல ஒரு ஆவணம் மட்டுமே உங்களால டவுன்லோட் செய்ய முடியும். ஆதார் டிஜிலாக்கருக்கு இணைக்கப்படல அப்படின்னா முதல்ல டிஜிலாக்கர் செயலியை உங்களுடைய இணையதளத்துல இணைக்கப்படணும் அப்படின்னு ஓடிபி இல்லாம ஆதார பெற யுஐடிஏஐ இணையதளம் வழி செய்ய முடியும். பெயர், பிறந்த தேதி, பாலினம் போன்ற விவரங்களை உள்ளிட்ட உங்கள் ஆதார் பதிவுகளை சரிபார்க்கலாம். பின்னர் ஆதார் எண், கோரிக்கை எண் மற்றும் பிறந்த தேதியை வழங்கும். மேலும் ஓடிபி நேர அடிப்படையிலான ஒரு முறை கடவு சொல் மூலம் மின்சார ஆதார் பிடிஎஃப்பும் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இதனை மொபைல்ல சேமித்து செல்லலாம் மற்றும் சட்டப்பூர்வ அடையாள சான்றாக ஏற்றுக்கொள்ளப்படும். இந்த புதிய whatsapp வசதி அனைத்து மக்களுக்கும் தேவையான ஆவணங்களை எளிதில் பாதுகாப்பாக பெறுவதற்கு உதவும். பல செயலிகள் இடையே மாறாம விரைவாக ஆதார பெறும் புதிய வழியாகும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஒரு லைக்கை போட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.